திமுக அரசு வந்து 4 லட்சம் கோடி வந்து ஊழல் பண்ணியிருக்கிறதா வந்து எடப்பாடியார் கவர்னர் கிட்ட முறையிட்டிருக்காரு. புகார் எல்லாம் கொடுத்திருக்காங்க, கோரிக்கை எல்லாம் வச்சிருக்காங்க. இது எல்லாம் என்ன கதை மேம்?
அதான் நம்ம வந்து இந்த 5.5 லட்சம் கோடி கடன் வாங்கினாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்கல்ல. எப்பா கடன் வாங்கின 5.5 லட்சம் கோடிக்கு என்னையா பண்ணீங்கன்னு இப்போ ஒரு 4 லட்சம் கோடிக்கே பதில் கிடைச்சதா நான் நினைக்கிறேன். அதாவது திமுகனா கொள்ளை, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு மாஸ் கொள்ளை அடிப்பாங்க அப்படிங்கிறது இப்போதான் தெரிய வருது. நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த கொள்ளை அடித்த பெருமான்கள் எல்லாரும் களி தின்றது உறுதி. சரியா? பார்க்கவே பதறுது. நம்ம எனக்கு அதாவது நிறைய பேர் நிறைய வாங்கியிருக்காங்க, நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க. 65,000 கோடியிலேருந்து ஆரம்பிக்குது ஊழல் பட்டியல் இல்லையா? சிவசங்கர் தான் டாப் 1ல இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். செந்தில் பாலாஜி ஒரு 50,000 கோடி. பள்ளி கல்வித்துறை அவங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு டாய்லெட் கட்டினாங்களா இல்லைன்னு தெரில. கேவலம் பிள்ளைங்களுக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு கட்டக்கூடிய கழிப்பிடத்துல கூட லஞ்ச லாவண்யம் பண்ணியிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு 5,000 கோடி பண்ணதா புரட்சி தமிழர் வந்து இன்னைக்கு ஊழல் பட்டியலில் அவரையும் சேர்த்து தான் இருக்கிறாரு. இதில் லேட்டஸ்டாக நம்ம நினைக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம மேயர் அம்மா பிரியா, அந்த பொண்ணு இப்போதான் அரசியலுக்கு வந்த மாதிரி வந்தது இல்லையா? ஏதோ படித்து முடிச்சுட்டு டிகிரி படிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யங்ஸ்டர்ஸ்க்கு கூட ரொம்ப முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மேயர் பிரியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பெருமையா பேசினாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணை மேயராக்கி விட்டோம் அப்படின்னு திமுக பெருமையா பேசினாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பெண் மேயர் 10,000 கோடி ஊழல் செய்திருப்பதாக நமக்கு தகவல் வருது. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த சென்னையில தண்ணி தேங்காம நிக்கிறதுக்கு நாங்க சாக்கடை திட்டங்களெல்லாம் கொண்டு வந்துட்டோம், நிறைய தூர்வாரல் வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி 9,000 கோடி 9,000 கோடின்னு ஒரு பேர் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? இப்ப பார்த்தா ஊழல்ல 10,000 கோடி வருது. இந்த 9,000 கோடியில பேக்கேஜ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு இந்த பொண்ணு. இப்ப இந்த பேக்கேஜோட வெளிப்பாடு இப்ப தெரியுது. அப்ப ஒரு 25 வயசுல இருக்கிறவங்க கூட இந்த அளவுக்கு கொள்ளையடிக்க முடியும்னா திமுகவில் தாங்க முடியும். இல்ல இல்ல எங்களுக்கு அவங்கெல்லாம் அப்படியே தெய்வம் மாதிரி, சரியா? கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் அவர்களுக்கெல்லாம் கடவுளாக தெரிவது ஸ்டாலின் குடும்பம். வழி வழியாக வாரிசு அரசியலை நம்ம முழுவதுமாக எதிர்க்கிறோம். அந்த அரசியல் செய்யக்கூடிய திமுக இப்ப இந்த மாதிரியான ஊழல்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க?
இதுதான் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இந்த ஊழல் நிச்சயமாக நம்ம தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். மக்களுக்கு ஒரு சரியான விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தாங்க. இப்போ மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பல விஷயங்களை சொல்றார். அதாவது அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை இவங்க செயல்படுத்தாம விட்டது, அல்லது கொண்டு வந்த திட்டங்களுக்கு வேற பேர் சூட்டினது, வேற பெயரை சூட்டி ஸ்டிக்கர் ஒட்டி அது எங்க திட்டம் தான் பெருமையா பேசிக்கிறது, இப்படி பல விஷயங்களை நம்ம இவங்களுடைய முகத்திரையை கிழித்து காண்பித்திருக்கிறார். அந்த வகையில் இந்த 4 லட்சம் கோடி ஊழலையும் இன்னைக்கு பட்டியலிட்டிருக்கிறார். கவர்னர் அவர்கிட்ட கொடுத்திருக்காரு. நிச்சயமாக உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணுன்ற மாதிரி நிச்சயமா இதற்கு பலன் பெறுவார்கள் திமுக அமைச்சர்கள், திமுகவை சார்ந்தவர்கள்.
ஓகே மேம், இப்போ இந்த 4 லட்சம் கோடி இது மொத்தமா என்னதான் மேம் பண்ணுவாங்க? ஒரு கோடி 2 கோடியே நம்ம அமௌண்ட் ரொம்ப பெருசு, அவ்வளோ பணத்தையும் என்ன பண்ணுவாங்க?
ஆமா, தெரியலையம்மா, அங்கங்கேயா வளைச்சு வளைச்சு அப்படியே தமிழ்நாட்டை வாங்குவாங்க. தமிழ்நாட்டை வாங்க முடியலன்னா வேற தீவுகளை வாங்குவாங்க. அப்பப்ப போறாங்கல்ல வெளிநாட்டுக்கு, லண்டன் போறாங்க, பிரான்ஸுக்கு போறாங்க, சிங்கப்பூர் போறாங்க, துபாய் போறாங்க. எதுக்கு போறாங்க?
முதலீடு இருக்கா மேம்?
எந்த முதலீடை ஈர்க்க போனாங்க? அதையும் நம்ம திரும்ப திரும்ப கேட்கிறோம். ஐயா, நீங்க முதலீடை ஈர்த்தீங்க, எவ்வளவு முதலீட்டை ஈர்த்து இன்னைக்கு எங்கெல்லாம் ஃபேக்டரிஸ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, தொழில் துவங்கப்பட்டிருக்கு, எத்தனை லட்சம் பேர் வேலை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா கையெழுத்து போட்டுட்டோன்றாங்க. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், MOUன்னு சொல்லக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போட்டுட்டாவே தொழில்கள் ஈர்த்துட்டு வந்துட்டோம், தொழில் முதலீடு வந்துருச்சுன்னு அர்த்தமா? இல்லை. இதுதான் நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். மாண்புமிகு எடப்பாடியாரும் சொல்றாரு, நாம் கட்சியை சார்ந்தவர்களும் சொல்றோம். அவர்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் அல்ல, உண்மை அதுதான். என்ன சொல்றோம்? தொழில் முதலீடுகளை ஈர்க்க போனீங்களா, தொழிலை துவங்குறதுக்கு போயிருக்கீங்களா, அங்க போய் முதலீடு செய்ய போயிருக்கீங்களான்னு இப்ப தெரியுதா? அதற்கான பதில் இப்ப வந்துருச்சு இல்ல? அப்ப தொழில் முதலீடு செய்வதற்காக இவர்கள் போயிருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் நமக்கு எழுது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏங்க நம்ம தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம். குற்றச்சாட்டு வச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
பதில் சொல்லணும் மேம்.
பதில் சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? வழக்கு தொடருவீங்க. பண்ணுவீங்களா?
ஆமா.
ஏதாவது பண்ணியிருக்காங்களா? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி மௌனமாக கடந்து போவது இவங்களோட டெக்னிக். இது அவங்க அப்பா சொல்லி கொடுத்த டெக்னிக். சரிங்களா? எதையும் கண்டுக்காம விட்டுரு. 4 பேருக்கு தெரிஞ்ச விஷயம் நீ பெருசா வெளியில வந்து சொன்னீன்னா அது 40 லட்சம் பேருக்கு தெரியும். அது தெரியாம அமைதியா அமைதியா மௌனமா போயிடுவோம் அப்படிங்கிறத கருணாநிதி காலத்திலிருந்து இது செய்யறாங்க. அது மாதிரி இதுவும் எல்லாமே ஒரு விஞ்ஞானபூர்வ ஊழல் தான்.